ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. Avadhuta Gita 5ஆம் அத்தியாயம் ஸ்லோகம் 12. நல்ல அல்லது தீய குணங்களினால் பந்தம் ஏற்படாது. அப்படியானால் சாதாரண உலக வழக்கான வாழ்வு மற்றும் சாவு போன்றவற்றிற்கு இணக்கமாக நான் எப்படி செயல்படுவது? அப்பழுக்கற்ற ஒன்றே ஒன்று மட்டும்தான் உள்ளது. எங்கும் வியாபித்திருக்கும் ஒரே பிரம்மமாக நீ இருக்கும் போது ஏ மனமே ஏன் அழுகிறாய்? பிரம்மத்தை துவைத எண்ண ஓட்டங்களால் அனுமானித்துக் கொண்டால் பந்தத்தின் மீது நம்பிக்கை இருக்கும். உண்மையில் பந்தம் என்பது வெளியே இல்லை. ஒரு நொடி நாம் துவைத எண்ண ஓட்டங்களை நிறுத்திவிட்டு உண்மையான இருப்பான நான் என்னும் மையத்திலிருந்து செயல்பட்டால் நாம் பிரம்மத்தை அவ்வாறே உணர்ந்து கொள்ளலாம். நான் என்னும் உணர்வில் துவைத எண்ண ஓட்டங்களே மிகுதியாக இருக்குமானால் நம் குணங்களில் தீமையே அதீதமாக இருக்கும். இம்மாதிரியான குணங்கள் பயத்திலிருந்துதான் உருவாகிறது. எப்போது நம்முடைய சுயம் பிரம்மத்திலிருந்து தனிப்பட்டு செயல்படுகிறதோ அப்போதிலிருந்து நம்முடைய உணர்வு பயத்தில் மேலோங்கி இருக்கும். பயம் தீய செயல்களுக்கு வழிவகுக்கும். எவ்வளவுக்கு எவ்வளவு வெளியில் உள்ள உலகமும் நாமும் வேறு என்று நம்புகிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு பயம் உண்டாகிவிடும். அதனால் நாம் அதிலிருந்து நம்மை தற்காத்துக் கொள்ளவோ அல்லது ஆதிக்கம் செலுத்தவோ முயலுவோம். நாமும் இந்த உலகமும் வேறு என்று எண்ணிக்கொள்ளும் இவ்வகையான குறைபாடுடைய உணர்வுதான் அனைத்து வகையான தீய செயல்களுக்கும் ஆதாரமாக விளங்குகிறது. இக்கருத்துக்கள் அனைத்தும் சுருங்கிய நிலைக்குத்தான் தொடர்பு உடையவை. இருப்பினும் நாம் நம் துவைத எண்ணங்களை படிப்படியாக துறந்து நான் தனிப்பட்டவன் என்கின்ற உணர்வை துறந்தோமானால் நன்மை தீமை பிறப்பு இறப்பு போன்றவற்றிற்கு எந்தவித அர்த்தமும் இல்லை என்பது விளங்கிவிடும். ஒரு அவதூதருக்கு நன்மை அல்லது தீமை, பிறப்பு அல்லது இறப்பு பற்றியெல்லாம் தெரியாது. அவர் நித்தியமாக உள்ள எங்கும் வியாபித்துள்ள பிரம்மம். 5ஆம் அத்தியாயம் ஸ்லோகம் 13. இருப்புத்தன்மை மற்றும் இருப்பு இல்லாத தன்மை, பற்று மற்றும் பற்றற்ற தன்மை ஆகியவற்றில் இருந்து விடுதலை அடைவதுதான் உயர்ந்த சைத்தன்ய நிலையான விடுதலை அடைந்த நிலையாகும். எங்கும் வியாபித்திருக்கும் ஒரே பிரம்மமாக நீ இருக்கும்போது ஏ மனமே ஏன் அழுகிறாய்?
பிரம்மம் பற்றுக்களிலிருந்து விடுதலையானது என்று கூறலாம். ஏனென்றால் அது எந்த உருவத்தை எடுத்துக்கொண்டாலும் அந்த உருவத்தின் மீது விருப்பம் கொள்ளாமல் தன் சுயத்தை இழக்காமல் இருக்கிறது. ஆனாலும் அது பற்றற்ற நிலையில் இருந்தும் விடுதலையானது என்றும் கூற வேண்டும். ஏனென்றால் அது தன் விருப்பத்திற்கு ஏற்றவாறு பல உருவங்களில் தன்னை வெளிப்படுத்திக் கொள்கிறது. ஆகவே பிரம்மத்தை எந்தவிதமான துவைத கட்டமைப்புக்குள்ளும் அடக்கிவிட முடியாது. தூய்மையான விடுதலைதான் பிரம்மத்தின் உண்மையான நிலை. மேலும் அனைத்து உருவங்களிலும் அது விடுதலையான நிலையில் தான் உள்ளது. நாம் ஒவ்வொரு நொடியும் நம்மை தனித்துவமாக அடையாளப்படுத்தும் துவைத எண்ண ஓட்டங்களை தவிர்த்து கொண்டிருந்தாலே நாம் இயற்கையாகவே பிரம்மத்தினுள் ஸ்தாபிக்கப்பட்டு விடுவோம். வேறு எதுவும் செய்ய வேண்டியதில்லை. பிரம்மம் மட்டும்தான் இங்கு உள்ளது. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.